சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பாசல் சிட்டி நாடாளுமன்றம் மால்மோ நோக்கிய இரவு ரயில் திட்டத்துக்கு ஒப்புதல். லவுசான் ரோமன் அருங்காட்சியகத்தில் தங்க நாணயங்கள் கொள்ளை, போலீசார் தீவிர விசாரணை. சூரிச் கேண்டோன் மாற்று சிகிச்சைக்கு தடை விதிக்கும் முன்மொழிவு, ஆதரவிலும் எதிர்ப்பிலும் விவாதம். சுவிட்சர்லாந்தில் பயிற்சியாளர்களுக்கு கூடுதல் ஒரு வார ஊதியத்துடன் கூடிய விடுப்பு, கூட்டாட்சி அரசு மறுப்பு. சுவிட்சர்லாந்தில் இயற்கை அபாயம் உயர்வு, புதிய அறிக்கை எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் மருத்துவர்கள் நோயாளர்களிடமிருந்து லஞ்சம் கோருவதாக அதிர்ச்சி.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள். சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Rüterswilstraße 43, 8735 St. Gallenkappel.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மக்கள் மற்றும் சொத்துக்களுக்கு மிகப்பெரிய அபாயம் உருவாகி வருவதாக புதிய தேசிய அறிக்கை எச்சரிக்கிறது. நாட்டின் பல பகுதிகளில் வேகமாக வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதிகள், புதிய சாலைகள் மற்றும் கட்டமைப்பு திட்டங்கள், அதனோடு காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தால் அதிகரித்து வரும் அதிதீவிர வானிலை சம்பவங்கள் ஆகியவை இந்த அபாயத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆல்ப்ஸ் மலை தொடர்களை கொண்ட சுவிட்சர்லாந்து நிலச்சரிவு, புயல், வெள்ளம், பனிச்சரிவு உள்ளிட்ட இயற்கை அபாயங்களுக்கு இயல்பாகவே நெருக்கமான நாடாக கருதப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு மெசோல்சினா மற்றும் வலமேச்சியா பகுதிகளில் ஏற்பட்ட பலத்த புயல் சேதங்கள், 2025இல் பிளட்டன் கிராமத்தை தாக்கிய நிலச்சரிவு போன்ற சமீபத்திய சம்பவங்கள் இந்த அபாயம் அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்துகின்றன. அறிக்கையின் மதிப்பீட்டின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள குடும்ப வீடுகளில் சுமார் 6இல் 1 வீடு நேரடியாக இயற்கை அபாயங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ளது. குறிப்பாக மலையடிவாரங்கள், ஆற்றுக்கரைகள் மற்றும் பனிச்சரிவு அபாயம் அதிகமான மண்டலங்களில் இந்த ஆபத்து மிகுந்துள்ளது.
இயற்கை அபாயங்களை குறைக்கும் நோக்கில் சூழல் கூட்டாட்சி அலுவலகம் 2016ஆம் ஆண்டிலே 67 நடவடிக்கைகளை கொண்ட விரிவான தேசிய செயல் திட்டத்தை வெளியிட்டது. இதன் கீழ் பாதுகாப்பு மேம்பாட்டு அணைகள், நிலச்சரிவு தடுப்பு அமைப்புகள், நீர்வழி மேலாண்மை திட்டங்கள், அபாய வரைபடங்கள் புதுப்பித்தல் போன்ற பல துறைகளில் அரசாங்கம் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. கூட்டாட்சி கவுன்சில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் 2040க்குள் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதே முக்கிய தேசிய இலக்கு என அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் காலநிலை மாற்ற அபாயங்களை முன்னெச்சரிக்கையாக சமாளிப்பதற்காக நீண்ட கால முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகள் அவசியம் என வலியுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நில அமைப்பு மற்றும் மலைப்பகுதி சூழல் காரணமாக இயற்கை அபாயங்கள் முற்றிலும் தவிர்க்க முடியாதவை. ஆனால் திட்டமிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் அறிவியல் ஆதாரமுடைய மேலாண்மை மூலமாக மக்கள் மற்றும் சொத்துக்களை பாதுகாக்க அரசு தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருவதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்தில் சில மருத்துவர்கள் நோயாளிகளிடம் ரகசியமாக லஞ்சம் கோருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்நாட்டு ஊடகங்கள் இதுகுறித்து செய்தி வெளியிட்டு சிகிச்சையை விரைவுபடுத்த இந்த நடைமுறை பல பகுதிகளில் பரவியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளன. ஜெர்மன் பேசும் பிராந்தியங்களில் உள்ள நோயாளர் உதவி மையங்களை ஒருங்கிணைக்கும் அமைப்பு கடந்த 6 மாதங்களில் 32 புகார்களை பதிவு செய்துள்ளது. பெரும்பாலானவை சூரிச் கேண்டோனில் இருந்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பலர் பழிவாங்கப்படும் என்ற பயத்தில் புகார் செய்ய தயங்குவதால் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கக்கூடும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சூரிச் நோயாளர் உதவி மையத்தின் இயக்குநர் மாரியோ ஃபாஸ்ஹவுவர் வெளியிட்ட தகவலின்படி ஒரு பொது மருத்துவர் 300 பிராங்க் வரை கோரியுள்ளதாகவும், அடிப்படை மருத்துவ காப்பீட்டில் உள்ள சிகிச்சைக்கே உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் 8000 பிராங்க் வரை கேட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நிபுணர் முறைப்பாடு செய்யப்பட்ட பின்னரும் பணியில் செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடைமுறை ஒழுக்க நெறிக்கு புறம்பானது என்ற கருத்தில் அனைத்து தரப்பும் ஒரே காலம் இருந்தாலும் சட்ட ரீதியாக இது தடை செய்யப்பட்டதா என்ற கேள்வியில் முரண்பாடுள்ளது. சூரிச் மருத்துவர்கள் சங்கம் மற்றும் பாசல் ஸ்டாட் சுகாதாரத்துறை இந்த ரகசிய கட்டணங்களை தடை செய்யப்பட்டவை என கூறினாலும் நோயாளர் சம்மதித்தால் நேர முன்னுரிமை ஒரு கூடுதல் சேவையாக கருதப்படலாம் என்று சுவிஸ் மருத்துவ சங்கம் மற்றும் சுகாதாரத்துறை வலியுறுத்துகின்றன. இந்த சட்ட ரீதியான குழப்பம் சில மருத்துவர்களுக்கு தண்டனை அச்சமின்றி லஞ்ச முறையை தொடரும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. வாட் மற்றும் ஜெனீவா கண்டோன்களில் கூட பல சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் செயல்படும் SOS patients rights அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் ஆயிரக்கணக்கான பிராங்குகள் லஞ்சமாக வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த பிரச்சினையின் உண்மையான பரவலை மதிப்பிட எவ்வித அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களும் தற்போதில்லை. சுவிட்சர்லாந்தில் மருத்துவ கட்டணங்களில் உள்ள இந்த குழப்பம் பொதுமக்களுக்கு நேர்மையான சிகிச்சை கிடைக்குமா என்ற கேள்வியை எழுப்புவதாக கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே நிறுவனம் SBB 2026ஆம் ஆண்டின் ஏப்ரல் 15 முதல் பாசல் SBB ரயில் நிலையத்திலிருந்து ஸ்வீடனில் உள்ள மால்மோ நகரம் நோக்கி ஜெர்மனி மற்றும் டென்மார்க் வழியாக புதிய இரவு ரயில் சேவையை தொடங்க திட்டமிடுகிறது. 4700 லட்சம் பிராங்க் மதிப்புள்ள இந்த திட்டத்துக்கு தேசிய கவுன்சிலும் ஸ்டேட் கவுன்சிலும் இறுதி அனுமதி வழங்கப்பட வேண்டும். அதற்கு முன்பாகவே பாசல் சிட்டி நாடாளுமன்றம் புதிதாக உள்ள இந்த ரயில் வழித்தடத்தை ஆதரித்து ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதன்கிழமை உள்ளூர் உறுப்பினர்கள் புதிய நைட் ட்ரெயின் சேவைக்கான ஆதரவை வெளிப்படுத்தி வாக்களித்தனர். இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தில் நகரங்களை போக்குவரத்து வசதியான முறையில் இணைக்க உதவுவதோடு இரவு பயணிகளுக்கு நேரத்தை சேமிக்கும் வசதியையும் வழங்கும் என்று திட்டப்பூர்வ ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. பாசல் முதல் மால்மோ வரை தொடரும் இந்த நேரடி ரயில் சேவை வணிக பயணிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான முக்கிய வசதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் அமைந்துள்ள ரோமன் அருங்காட்சியகத்தில் தொல்பொருள் வரலாற்றில் மிகுந்த மதிப்புமிக்க பல தங்க நாணயங்கள் திருடப்பட்ட அதிர்ச்சியூட்டும் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு முறையை மீறி செய்யப்பட்ட இந்த கொள்ளை நகரம் முழுவதும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. நகர போலீசார் வெளியிட்ட தகவலின்படி செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் 4:45 மணியளவில் 2 பேர் வழக்கமான பார்வையாளர்கள் போல டிக்கெட் வாங்கி அருங்காட்சியகத்துக்குள் நுழைந்துள்ளனர். அருங்காட்சியகம் மூடும் நேரம் நெருங்கிய போது அவர்கள் 64 வயதான பாதுகாப்பு காவலரை திடீர் தாக்குதலுக்குள்ளாக்கி தரையில் தள்ளிவிட்டு பூட்டப்பட்டிருந்த காட்சிப்பெட்டியை உடைத்து அதில் வைக்கப்பட்டிருந்த தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு தப்பியோடினர். காவலர் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் இருக்கிறார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் இறுதி பார்வையாளர்கள் ஏற்கனவே வெளியேறியிருந்ததால் கொள்ளையர்களுக்கு தப்பிச் செல்ல எளிதான சூழல் ஏற்பட்டது. அவர்கள் ஓடிச் சென்றதும் பாதுகாப்பு ஊழியர் உடனடியாக திருட்டு அலாரத்தை செயல்படுத்தினார். சம்பவத்துக்கு பிறகு அருங்காட்சியகம் தற்காலிகமாக மூடப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. எத்தனை நாணயங்கள் திருடப்பட்டன என்றும் வேறு பொருட்கள் மாயமானது என்பது குறித்தும் முழுமையான கணக்கெடுப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. ரோமன் நாணயங்கள் ஐரோப்பாவின் தொன்மைக்கால வரலாற்றை வெளிப்படுத்தும் முக்கிய சான்றுகளாக கருதப்படுவதால் இந்த திருட்டு நடவடிக்கை வரலாற்று ஆய்வாளர்களிடமும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் பிரான்சிலும் இதே மாதிரியான ஒரு அருங்காட்சியக கொள்ளை நடந்திருந்தது. தொடர்ச்சியான இவ்வகை சம்பவங்கள் ஐரோப்பிய அருங்காட்சியகங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் ஷாப்ஹவுசன் பகுதியில் ஸ்பிடெக்ஸ் எனப்படும் வீட்டிலேயே நலச்சேவை வழங்கும் நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி வரிசையாக போலி தொலைபேசி அழைப்புகள் செய்யப்பட்டு வருகின்றன. கடந்த 2 வாரங்களில் இதுபோன்ற பல புகார்கள் ஷாப்ஹவுசன் போலீசாரிடம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. போலீசார் வெளியிட்ட தகவலின்படி இந்த போலி அழைப்புகளில் பல்வேறு சேவைகள் வழங்கப்படுவதாக கூறப்பட்டதோடு தனிப்பட்ட தகவல்கள் கேட்கப்பட்டதாகவும் சுகாதார சோதனைகளுக்கான சந்திப்புகளை ஏற்பாடு செய்ய முயற்சித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த அழைப்புகள் உண்மையான பிராந்திய ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்திடமிருந்து வராதவை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இவை முற்றிலும் மோசடி நோக்கத்தோடு செய்யப்பட்ட தொலைபேசி அழைப்புகள் என்று சந்தேகிக்கப்படுகிறது. போலீசார் பொதுமக்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதோடு சந்தேகத்துக்கிடமான அழைப்புகளை தவிர்க்க சில முக்கிய ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளனர். ஒருவர் உண்மையில் ஸ்பிடெக்ஸ் நிறுவனத்திலிருந்து அழைப்பு வந்ததா என்பதை உறுதிப்படுத்த பேசுவதை உடனே நிறுத்தி பிராந்திய ஸ்பிடெக்ஸ் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ எண்ணுக்கு நேரடியாக அழைக்குமாறு போலீசார் அறிவுறுத்துகின்றனர். மேலும் யாரேனும் ஸ்பிடெக்ஸ் பணியாளர்கள் என்று கூறி வீட்டுக்கு வருவதாக இருந்தால் முன்கூட்டியே அந்த நிறுவனத்திடம் சரிபார்க்காமல் அனுமதிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அடிக்கடி நடைபெறும் என்கல்ட்ரிக் போன்ற மோசடி முயற்சிகளுக்கு பின் தற்போது சுகாதார சேவைகளை போலி பெயரில் பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் இந்த திருட்டு அழைப்புகள் மூத்த குடிமக்களை அதிகமாக குறிவைத்திருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் வியாழக்கிழமை முதல் சுவிஸ் ஆல்ப்ஸ் வடக்கே உள்ள தாழ்நிலை பகுதிகளில் 500 மீட்டருக்கு கீழான உயரத்தில் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. சில இடங்களில் 500 முதல் 700 மீட்டர் உயரமுள்ள பகுதிகளிலும் பனி பெய்ய தொடங்கியதாக வானிலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய வானிலை ஆய்வு அலுவலகமான மெட்டோசுவிஸ் வெளியிட்ட தகவலின்படி வியாழக்கிழமை பல தாழ்நிலங்களில் 1 முதல் 3 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு இருந்துள்ளது. சில இடங்களில் அதிகபட்சம் 4 சென்டிமீட்டர் வரை பனி குவிந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவு மேலும் அதிகமாக இருந்து 5 முதல் 10 சென்டிமீட்டர் வரை, சில பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் வரையும் பதிவாகியுள்ளது. எனினும் வரும் நாட்களில் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான பனிப்பொழிவு மட்டுமே ஏற்படும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த காலகட்டத்தில் பனி பெய்வது சுவிட்சர்லாந்தில் அசாதாரணமானது அல்ல. வரலாற்று தகவலின்படி 2001 முதல் தாழ்நிலங்களில் அளவிடக்கூடிய முதல் பனிப்பொழிவு பொதுவாக நவம்பர் 11 முதல் லூகானா முதல் சென்காலன் வரை நிகழ்ந்து வருகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் 21 முதல் 22 வரை தாழ்நில பகுதிகளில் பதிவான கனமழை அளவிலான பனிப்பொழிவு வரலாற்றில் இல்லாதது. அப்போது முதல் பனிப்பொழிவு போக்குவரத்துக்கு பேரிடரை ஏற்படுத்தியது. சூரிச், பேர்ன், பாசல் நகரங்களில் பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டன. பேர்னில் டிராம் சேவைகளும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டன.
கோத்தாட் சுரங்கப்பாதையில் தெற்கு நோக்கிய வாகன போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டது. விமானங்கள் மற்றும் ரயில் சேவைகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் மீண்டும் குளிர் அதிகரிக்கும் என்பதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வானிலைத்துறை அறிவித்துள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் வடக்கு பகுதிகளில் வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸை தாண்டாது. சில இடங்களில் வெப்பநிலை உறைபனி நிலைக்கு கீழே செல்லும் வாய்ப்பு உள்ளதால் இவை பனி நாட்கள் என கருதப்படும். உலகிலே அதிக காரமுள்ளதாக கருதப்படும் கரோலினா ரீப்பர் மிளகாய் 2 ஆண்டுகளுக்கு முன் ஜெர்மனி மற்றும் சுவிஸ் பள்ளிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த மிளகாயை உண்ணும் சவாலில் பங்கேற்ற பலர் ஜெர்மனியில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதோடு சுவிட்சர்லாந்தின் சில பள்ளிகளிலும் இந்த சவால் பயத்தை கிளப்பியது. இந்த சவால் மீண்டும் இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் தலை தூக்கியிருக்கிறது. குறிப்பாக சில ஆன்லைன் விற்பனை நிறுவனங்கள் இந்த மிக காரமான மிளகாயை ஸ்நாக்ஸ் வடிவில் விற்பனை செய்து வருகின்றன. வயது வரம்பு எதுவும் இல்லாததால் யார் வேண்டுமானாலும் இவற்றை எளிதில் வாங்கக்கூடிய நிலை உள்ளது. இதனால் குறைந்த வயதிலுள்ள சிறுவர்கள் கூட ஆபத்தான அளவிலான காரத்தை உட்கொள்ளும் சாத்தியம் அதிகரித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்களில் இந்த மிளகாய் உண்ணும் சவால் வீடியோக்கள் தற்போது மீண்டும் பரவி வருகின்றன. குறிப்பாக இளம் வயதினரை குறிவைத்து சவாலில் கலந்து கொள்ள ஊக்குவிக்கும் பதிவுகள் அதிகரித்திருப்பது நிபுணர்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கையில் கரோலினா ரீப்பர் போன்ற மிக அதிக காரத்தை கொண்ட மிளகாய் உட்கொள்வது சிறுவர்களுக்கு மிகுந்த அபாயத்தை விளைவிக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இது கடுமையான வாய்வெரிச்சல், கட்டுப்படுத்த முடியாத வயிற்றுப்பிடிப்பு, வாந்தி மற்றும் சில சமயங்களில் மயக்கத்தையும் ஏற்படுத்தும். அதிக காரத்தால் மூச்சு திணறல் அல்லது அலர்ஜி போன்ற கடுமையான அறிகுறிகளும் தோன்ற வாய்ப்புள்ளது. தற்போது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிகள் கூட இந்த சவால் மீண்டும் பரவாமல் தடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்று சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோன் அரசு லெஸ்பியன், கே மற்றும் பைசெக்சுவல் நபர்களின் பால் புணர்ச்சி விருப்பத்தை மாற்றுவதாக கூறப்படும் மாற்று சிகிச்சைகள் மீது தடை விதிக்க முன்மொழிந்துள்ளது. இத்தகைய சிகிச்சைகளை வழங்குவோரும் அவற்றை விளம்பரம் செய்பவர்களும் அபராத தண்டனைக்கு உட்படுவார்கள் என அரசு கவுன்சில் தெரிவித்துள்ளது. இந்த முன்மொழிவு 2023 நவம்பரில் கண்டோன் பாராளுமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடுத்தடுத்த செயல்பாடாகும். அப்போது கண்டோன் மட்டத்திலேயே தடை அவசியமா என்ற கேள்வியில் கடும் விவாதம் நடைபெற்றது. எதிர்ப்பாளர்கள் ஏற்கனவே கூட்டாட்சி பொறுப்பில் நாடு முழுவதும் தடை விதிக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அதனால் தனிநிலை கண்டோன் சட்டத்தின் தேவையில்லை என்றும் கூறினர். ஆதரவாளர்கள் இந்த மாற்று சிகிச்சைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படுத்தும் மனநல மற்றும் சமூக பாதிப்புகளை வலியுறுத்தி தடை மிக தேவையானதென வாதிடுகின்றனர். இந்த மசோதாவுக்கு எதிராக இன்னும் மக்கள் வாக்கெடுப்பு நடத்தும் வாய்ப்பும் உள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்கள் ஏற்கனவே இத்தகைய தடை திருத்தங்களை ஆதரித்துள்ளன. ஷாபௌசன், சென்ட் காலன், வலைஸ், what, Bern ஆகிய கண்டோன்கள் நேரடியாக தடை கேட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளன. ஆர்கோ, பாசல் சிட்டி, லூசன் ஆகியவை நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சட்டம் கொண்டு வர வேண்டும் என ஆதரிக்கின்றன. கூட்டாட்சி அரசு தற்போது நிலவும் சட்டங்கள் இப்படியான தவறான சிகிச்சைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போதுமா என்பதை பரிசீலித்து வருகிறது. சுவிட்சர்லாந்தில் எத்தனை மாற்று சிகிச்சைகள் நடைபெறுகின்றன என்பது குறித்து துல்லியமான தகவல் இல்லை.
ஆனால் சில தனிப்பட்ட சம்பவங்கள் முறைய ஊடகங்களின் கவனத்துக்கு தெரிவதுண்டு. 2018ஆம் ஆண்டில் ஜெனீவா மற்றும் வாட் கண்டோன்களில் செயல்பட்ட ஒரு ஹோமியோபதி மருத்துவர் ஹோமோசெக்சுவாலிட்டியை குணப்படுத்துவதாக விளம்பரப்படுத்தினார். 2020ஆம் ஆண்டு சுவிஸ் கண்டோனில் ஒரு மனநல மருத்துவர் இத்தகைய சிகிச்சைகளை வழங்க தயாராக இருப்பதாக அறிவித்ததும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மனநல நிபுணர்கள் மாற்று சிகிச்சைகள் விஞ்ஞான ஆதாரமற்று இருப்பதோடு மன அழுத்தம், தற்கொலை எண்ணங்கள் மற்றும் நீண்டகால மனநல பிரச்சினைகள் உருவாகும் அபாயத்தையும் கொண்டவை என எச்சரித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் பயிற்சியாளர்களுக்கு வருடத்துக்கு ஒரு வாரம் கூடுதல் ஊதியத்தோடு கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கூட்டாட்சி அரசு நிராகரித்துள்ளது. தற்போது 20 வயதுக்குட்பட்ட பயிற்சியாளர்கள் ஆண்டுக்கு 5 வார விடுப்பு பெறுகிறார்கள். 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 4 வாரம் மட்டுமே பெறுகின்றனர். இளைஞர்கள் இடையில் பயிற்சி தேர்வு செய்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து குறைவதால் அதை ஈர்க்க கூடுதல் விடுப்பு வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிந்திருந்தனர். பயிற்சியாளர்கள் திறமையான தொழிலாளர் பற்றாக்குறையை குறைக்க உதவுவதாகவும் நிறுவனங்களும் அவர்களிடமிருந்து பொருளாதார நன்மை பெறுவதாகவும் ஆதரவாளர்கள் வலியுறுத்தினர். ஒரு வார கூடுதல் விடுப்பு வழங்குவது நிறுவனங்களுக்கு பொருளாதார ரீதியில் சாத்தியமானதென்றும் பயிற்சியின் போது இளைஞர்கள் சந்திக்கும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும் என்றும் அவர்கள் கூறினர். ஆனால் கூட்டாட்சி அரசு நிறுவனங்கள் விரும்பினால் ஏற்கனவே சட்ட பின்பற்றுதலை விட அதிக விடுப்புகளை வழங்கலாம். அதுவே பயிற்சியாளர்களை ஈர்க்கும் ஒரு நன்மை என தெரிவித்துள்ளது. அதே சமயம் ஒரு வாரம் கூடுதல் விடுப்பு வழங்கப்படின் நிறுவனங்கள் பயிற்சியாளர்களை நியமிக்க விரும்பாத சூழல் உருவாகலாம் என்றும் எச்சரித்துள்ளது. 30 வயதுக்கு உட்பட்டவர்களை யூத் ஸ்போர்ட் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 5 நாட்கள் ஊதியமில்லா விடுப்பு பெறும் வாய்ப்பு உள்ளது. இதனை 2 வாரமாக நீடிக்கவும் ஒரு முன்மொழிவு பரிசீலனையில் உள்ளது. மேலும் பயிற்சி அமைப்பு மற்றும் நிபந்தனைகள் குறித்து ஒரு தேசிய சுற்று மேடையும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் விடுப்பு உரிமையை மீளாய்வு செய்யப்படும். இதற்கிடையில் பயிற்சியாளர்களுக்கு வருடத்துக்கு 8 வார விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என 1.76 லட்சத்துக்கும் மேற்பட்ட கையெழுத்துகளோடு மனு ஒன்று ஆகஸ்ட் மாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் பாலியல் வழி பரவும் தொற்றுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புதிய சுவிஸ் கூட்டாட்சி சுகாதார அலுவலக தரவுகள் காட்டுகின்றன. ஜெர்மன் தளமான எரோபெல்லா வெளியிட்ட புதிய STI index Switzerland படி ஜெனீவாவும் சூரிச்சும் இந்த ஆண்டு அதிகமான பாலியல் நோய் பதிவுகளுடன் முதலிடம் பிடித்துள்ளன. நகர்ப்புறங்களில் இந்த நோய்களின் பரவல் குறிப்பிடத்தக்க வகையில் அதிகமாக உள்ளது. ஜெனீவா 377 என்ற உயர்ந்த மதிப்போடு பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. சூரிச் மிகச் சற்றே குறைவான 369 மதிப்போடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. பாலியல் நோய்கள் அதிகம் பதிவாகும் பகுதிகளில் பாசல் ஸ்டாட் மூன்றாவது இடத்தில் உள்ளது. குறைந்த பதிவுகள் உள்ள கண்டோன்களில் அபென்செல், இனரோடன், ஆப்வால்டன், லிச்சன்ஸ்டெயின் முன்னிலையில் உள்ளன. ஊரி மிகவும் குறைந்த 87 மதிப்புடன் இறுதியிலே உள்ளது. எரோபெல்லா நடத்திய 2000 பேரை கொண்ட ஆய்வில் 57% பேர் எப்போதும் பாதுகாப்பான பாலியல் பழக்கத்தை பின்பற்றுவதாக கூறினாலும் நான்கில் ஒருவரான 24% பேர் சில நேரங்களில் மட்டுமே பாதுகாப்பு பயன்படுத்துவதாகவும் 12% பேர் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளனர். நிபுணர்கள் நகரங்களில் அதிக சமூக தொடர்புகள், விழிப்புணர்வு குறைவு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளில் அலட்சியம் போன்றவை இந்த உயர்வுக்கு காரணமாக இருக்கலாம் என எச்சரிக்கின்றனர். சுவிஸில் பாலியல் நோய்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் சோதனை, பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு மிக தேவை என வலியுறுத்துகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.